நல்லா அலசும். இந்த அந்த மூலையில் வந்து அலசி அப்படியே நல்லா சும்மா அலசிடி. சும்மா காலை அலசி. அப்போ தண்ணி குறைஞ்சதுக்கப்புறம் விளக்கு மாற்ற போட்டு கூட்டிக்கும். பாசம் முடிச்சிச்சு.
பச்சை கலர்ல பாசம் பிடிச்சிருச்சு. அதே தண்ணி கிடக்க கூடாது. அப்பப்ப திறந்து விட்டுட்டோம்னா.
ம் சரியா போயிடும். ஏற்கனவே தொட்டிக்கு இந்த இடத்துல தண்ணி வெளியே போகிறதுக்கு பைப் பதிச்சிருந்தாங்க. அது வந்து நான் இல்லாதனால இந்த மாதிரி கோண பைப்பாக பதிச்சுவிட்டா உங்களுக்கு தெரியும், பார்த்தோன்னா தெரியும். ஒரு மாதிரி கோண பைப்பு. இந்த மாதிரி கோண பைப்பை வச்சனால என்ன ஆயிடுச்சுன்னா, உள்ளே வந்து தண்ணி வந்து இந்த இடத்துல லீக் ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த இது கப்ளிங் போட்டிருந்தாங்க, அது கம் போடாமல் விட்டவும் லீக் ஆக ஆரம்பிச்சிச்சு. அது அந்த கடைசியில் எண்டு கேப்பை போட்டு மூடிவிட்டாங்க. இது எண்டு கேப் போட்டு மூணு நாள் என்ன ஆகி போச்சுன்னா, திறக்க முடியல. சமயத்துக்கு டக்குன்னு வந்து திறக்க முடியல. போட்டு தட்டி தட்டி இருந்துருங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நெளிஞ்சு இருக்குது தெரியுதா? அருவாள் வச்சு தட்டி தட்டி இது பண்ணனால. அதெல்லாம் இப்போ என்ன பண்ணோம்னா, அதை பூரா பேத்தெறிஞ்சிட்டேன். பேத்தெறிஞ்சு விட்டு மூடியை போட்டு மூடி விட்டோம்னா, கடைசியில் அப்படி மூடியை போட்டு மூடி விட்டோம்னா அது பாட்டுக்கு கலட்டாக வைக்க கொஞ்சம் தோதாக இருக்கும். அந்த வேலை மட்டும் போட்டுட்டு காமிக்கிறேன்.
அவன் சொல்லுவேன், அந்த வியாபாரி சொல்றாங்க, விவசாயி சொல்றாங்க, எங்களுக்கு வந்து
போதும், நீட்டாக போட்டாச்சு. தண்ணியை போட்டு பார்க்கலாம் லீக் ஆகுதா இல்லையான்னு. ம் ம் வேலை செய்யுது. ஓகே, பக்காவாக செட் பண்ணிட்டோம். தண்ணியை உள்ளேருந்து உள்ளே கூட்டி விட்றேன். தண்ணி அழகாக போகுது. போகுது. இப்படி பண்ணாமல் அந்த கேப்பை போட்டு எண்டு கேப்பை போட்டு மூணுனா அப்புறம் அப்படி தான் ஆகும். எண்டு கேப் போட்டு மூடலாம். அதாவது அடுத்த எக்ஸ்டென்ஷன் எடுக்கிறோம்னா நம்ம எண்டு கேப் போட்டு மூடினோம்னா அடுத்த அறுக்க தேவையில்ல பைப்பு. இதை மட்டும் அப்படியே கழட்டி விட்டு விட்டு வேலையை பார்த்துடலாம். ஆனால் இந்த மாதிரி அடிக்கடி திறக்கிறதுக்குலாம் அந்த மாதிரி பைப் போடுறது கொஞ்சம் நல்ல சேஃப்டி, ஈஸியாக. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். செக் பண்ணி பார்த்துருவோம் ஒட்டுனது சரியாக இருக்கான்னு.